ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலு அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பயிற்சியாகி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகி போகிறார். இந்த நிலையில் கும்ப ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரையும் கும்ப ராசிக்கு நான்காம் இடமான ரிஷப ராசியில் இருந்தார். இப்போ ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். இந்த நிலையில் உங்கள் கும்பராசிக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது அவரோட ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒம்போதாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். இதுக்கடுத்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான தனுசு ராசியை பார்க்குறாரு. இதுக்கடுத்து உங்கள் ராசியையே அவருடைய ஒன்பதாவது பார்வையில் பார்ப்பார். இதுதான் வந்து கும்பராசிக்கு மிகப்பெரிய பலம். கும்பராசிக்கு இப்போ குரு பலம் வந்துருச்சு. குரு பலம்னா சாதாரணமாக இல்லை, அது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. இதுவரையும் ராகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஏதோ டாக்குமெண்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும். நீங்கள் கையெழுத்து போட்டு சிக்கலில் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் இருந்திருக்கும். அதே போல் செக்கு கையெழுத்து, வேறு ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு அடையாள சான்றிதழ், இதில் ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷனில் உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இருந்திருக்கும். அதனால கடன் பிரச்சனை, அதனால வந்து உங்களுக்கு மன நிம்மதி குறைவு, கஷ்டங்கள். அதே போல் நீங்கள் யாரையாவது நம்பி சில விஷயங்களில் ஏமாந்துருப்பீங்க. நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஒரு முயற்சி செஞ்சு அந்த முயற்சியில் மற்றவங்கள நம்பி செஞ்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக பிரச்சனையாயிருக்கும். அதே போல் உங்களுக்கு பக்கத்தில் கூட வேலை பார்க்குறவங்க, பக்கத்து வீட்டில் இருந்தவங்க, பக்கத்தில் இருந்தவங்களால் உங்களுக்கு பெரிய லாஸ் வந்திருக்கும், பெரிய தொல்லைகள், மன நிம்மதி குறைவு, ரொம்ப கஷ்டங்கள் வந்திருக்கும். உங்களால் வந்து பிரச்சனையை சமாளிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு சில கஷ்டங்களை கொடுத்துருக்கோம். இது வந்து குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு பண்ணியிருப்பார். அதே சமயத்தில் அந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அலைச்சல்கள், நிறைய வீண் விரயங்கள், அதே போல் எதிர்பார்த்த காரியம் எதுவுமே நடந்திருக்காமல் கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகங்கிறது அந்த அந்த நேரத்தில் ரொம்ப நிறைய இருந்திருக்கும். நீங்கள் ஃபோனில் பேசுகிறது ஓகே சொல்லியிருப்பாங்க, அப்புறம் நேரில் போய் அந்த விஷயத்தை செய்யும்போது முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் சொன்னீங்க அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் வேறு ஏதோ கேட்ட மாதிரி இருந்தது, சரியாக புரியலை அப்படின்னு சொல்லி உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். இதனால் கால விரயம், நேர உங்களுக்கு பண விரயம் இதெல்லாம் உண்டாயிருக்கும். இப்படி இருந்த குரு பகவான் இப்போ அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகி வராரு. இது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைங்கள் ஸ்தானம், அதே போல் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். பொதுவாக ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது ஐந்தாம் இடத்துல சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஐந்தாம் இட காரகத்துவமும் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். குழந்தைங்க விஷயத்தில் நல்ல பலன்கள் உண்டாகும். அதே சமயத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். சில பேருக்கு பெரிய குழந்தைங்களா பெரிய பசங்க இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு கல்வியில் உயர்வு இருக்கும், வேலை கிடைக்கும், திருமண காரியங்கள் நடக்கும். அதனால வந்து உங்களுக்கு மனநிறைவு உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், ஒரு கஷ்டம் விலகுன மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் ஐந்தாம் இடங்கிறது உங்கள் ஆழ் மனது பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆழ் மனதில் இருக்க உங்களுடைய ஆசைகள் கொஞ்சம் நிறைவேறும். குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இருக்கும். அதே போல் ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டமான இடம், அதிர்ஷ்டத்தை சொல்கிற இடம். அதனால் கொடுக்கல் வாங்கல அதே போல் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து share trade share trading, lottery இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், அதே போல் எப்பயோ வர வேண்டிய பணம், தடைப்பட்ட பணம், வராமல் போகுமோ அப்படின்னு நினச்சக்கூடிய பணம், இதெல்லாம் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு நல்ல பலன்கள் உண்டாகும். அதே சமயத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து அவர் ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கையில் நீங்கள் அடைய வேண்டிய பாக்கியங்களை குரு பகவான் மிக சுலபமாக கொடுப்பார். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவியில் உயர்வு, ப்ரொமோஷன் கிடைச்சி சம்பள உயர்வு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பிஸ்னஸில் ஒரு நல்ல நிலை வரும், நல்ல வருமானம் வரும், தொழில் வளர்ச்சி இருக்கும். வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் வளர்ச்சி. அதே போல் தொழில் இல்லாமல் வியாபாரம் பண்ண முடியாமல் தடை இருந்தவங்களுக்கு அந்த தடை விலகி தொழில், அதே சமயத்தில் வியாபாரம் இதெல்லாம் அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஒன்பதாம் இடங்கிறது பயணங்களை சொல்லக்கூடியது. அதிகம் நீங்கள் பயணங்களை செய்வீங்க. அதே சமயத்தில் வேலை விஷயமாக வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, வெளியூர் போகிறது இதெல்லாம் உண்டாகும். சிலர் ஆன்மீக விஷயங்களில் கோயிலுக்கு போகிறது, நீண்ட காலமாக வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை போய் இப்போ நிறைவேற்றிட்டு வர்றது, கோயில் சம்பந்தமான காரியங்களில் அதிக ஈடுபாடு காட்டுறது, ஆன்மீக பெரியவர்களோட உங்களுக்கு அதிக நட்பு வர்றது, பெரிய மனிதர்கள், செல்வாக்கான மனிதர்களோட தொடர்பு உங்களுக்கு கிடைக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகிறது. அதே சமயத்தில் கல்வியில் வளர்ச்சி, கல்வி விஷயத்தில் ஒரு உயர்வு, எப்பயோ விட்டு போன கல்வியை தொடர்ந்து இந்த இடத்துல படித்து கல்விக்கு ஒரு திடீர்னு பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சில நல்ல பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். சில பேருக்கு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, கட்ட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என்னால் வாழ்க்கையில் இவ்வளோ தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும்போது திடீர்னு ஒரு நல்ல மனிதர்களோட ஆதரவும் அதே போல் சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் சாதகமாக அமைகிறதும் இந்த ஒன்பதாம் இடத்துல குரு வரும்போது தான் அமையும். பழைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சரி பண்ணி மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை வரும்போது கிடைக்கும். அதே போல் அடுத்த பார்வை வந்து உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு கிடைக்குது. இந்த பதினோராம் இடங்கிறது லாபஸ்தானம். எதுலேயும் ஒரு லாபத்தை உண்டாக்கும். அதே போல் மூத்த சகோதரர்களை வயதில் மூத்தவங்களால் நன்மைகள் உண்டாகும். அதே போல் மனசில் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சந்தோஷத்தை சொல்லக்கூடிய இடம் இந்த பதினோராம் இடம்தான். அதே போல் இப்போ வாகனமே இல்லாதவங்க வாகனம் வாங்குகிற மாதிரி, இடம், வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குகிற மாதிரி, ஏற்கனவே இருந்தாலும் ரெண்டாவது முறை வாங்குறத குறிக்கிற இடம்தான் பதினோராம் இடம். வீடு, இடம், நிலம், வாகனம் இதெல்லாம் ரெண்டாவது முறையும் வாங்கக்கூடிய தகுதியை இந்த பதினோராம் இடத்துக்கு குரு பார்வை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அதே சமயத்தில் பதினோராம் இடங்கிறது மூத்தவர்களால், அதாவது மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். எனக்கு மூத்த சகோதரர் இல்லை, சகோதரி இல்லை அப்படின்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மூத்த சகோதரர் மாதிரி சகோதரி மாதிரி உள்ள அந்த வயதில் உள்ளவர்களால் நன்மைகள் நடக்கும். அதே போல் பதினோராம் இடங்கிறது ஒரு மன மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய இடம், சொந்த பேரு பெரிய சந்தோஷத்தை சொல்லக்கூடியது. அதனால் அந்த மாதிரி சந்தோஷமான சுப நி நிகழ்வுகள், அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு போகிறது இதெல்லாம் வந்து அதிகம் நடக்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானங்கிறதுனால எப்போவுமே பல லாபங்களை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும். இதுக்கு அடுத்து ஒன்பதாவது பார்வை பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த பார்வை தான் மிகப்பெரிய யோகம்னு சொல்கிறது. எப்போவுமே குரு பார்வை ஒரு ராசிக்கு இருக்கணும். அந்த ராசியை பார்க்கும்போது அந்த ராசி மிக சிறப்படையும், பல வெற்றிகளை அடையும், பல தோஷங்கள்லாம் போகும். அதே போல் நல்ல மனிதர்கள், ந நட்பாக இருக்கிறவங்க, உதவி செய்கிறவங்கள நீங்கள் நேரில் அப்போ தான் பார்க்க முடியும். ஏன்னா குரு வந்து பார்க்கும்போது தான் எல்லா நன்மைகளும் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். திருமணம் நடக்கலைன்னா திருமணத்தை நடத்தி வைக்கும், வேலை இல்லைன்னா வேலையை கொடுக்கும், வியாபாரம் தொழில் இல்லைன்னா எது இல்லையோ உங்களுக்கு, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, நான் இருக்கேன் அப்படின்னு குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கையில் தான் எல்லாம் நடக்கும். கடவுளே நேராக நிற்கிறது தான் அந்த குரு வந்து பார்க்கறது, ராசியை பார்க்குறது. இதில் குரு பார்க்குறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இடமாற்றம் உண்டு. நூறு சதவீதம் நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறிடுவீங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துலேருந்தும் ஒரு மாற்றம் இருக்கும். வீடு மாற்றம் அல்லது வேலையில் மாற்றம். நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்களோ அங்கேருந்து வேறு இடத்துல நீங்கள் தங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து இந்த குரு பார்வையில் இருக்கும்போது கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கும். இந்த குரு பார்வை மிக நல்ல நல்ல விஷயங்களை வந்து இந்த கும்பராசிக்கு கொடுக்குது. ஏன் அப்படின்னா கும்பத்தில் வந்து எப்போவுமே வந்து பணப்புல பண ராசி லாபஸ்தானம்பாங்க. அது காலபுருஷனுக்கு பதினோராவது பதினோராவது ராசி. அந்த ராசி உங்கள் ராசியாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் உங்கள்கிட்ட அதிகரிக்கும். பணம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அதிகம் நடக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு பணத்தினால பணம் கிடைக்கிறதுனால வாழ்க்கையில் ஒரு உயர்வு நிலை உண்டாகும். நீங்கள் பல காலமாக கஷ்டப்பட்ட விஷயங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன் உண்டாகும். அதே சமயத்தில் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால எந்தவித கெடுதல்கள் இருந்தாலும் அந்த கெடுதல்கள் நீங்கிரும். குரு பார்வை கோடி நன்மை அப்படிம்பாங்க. நம்ம சொல்கிறது எத்தனையோ நன்மைகளில் ஒரு பத்து நன்மையோ பதினஞ்சோ இருபதோ இவ்வளோ தான் சொல்ல முடியுது. குரு பார்வைக்கு கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த கோடி நன்மையை நம்மளால் சொல்ல முடியாது. எது இருக்குது எது இல்லைன்னு நமக்கு தெரியாது. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதனால் குரு வந்து கும்ப ராசியை இப்போ இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் ஐந்தாம் இடத்துலேருந்து குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு ஏற்கனவே இந்த ஏழரை சனி பாதிப்பில் நிறைய மன கஷ்டங்கள், நிறைய பண விரயம், அதே போல் அதிக அலைச்சல்கள், தொழில் முடக்கம், அதே போல் வேலை இழப்பு இதெல்லாம் இருந்திருக்கும். அதையெல்லாம் சரி கட்டுற மாதிரி மிக நல்ல பலன்களாகவும் அதே போல் மனதுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நல்ல விஷயங்களாகவும் உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் உணர்ந்து அந்த குரு பார்வையின் நல்ல பலன்களை பயன்படுத்திக்கணும். அதே போல் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.